Praise the Lord.
வார்த்தை.
Vaarthayin padi தான் வாழ்க்கை.
வெளிப்படுத்துதல் மூணு பத்தொம்போது. நான் நேசிக்கிறவர்கள் எவர்களோ அவர்களை கடிந்து கொண்டு சிட்சிக்கிறேன்.
ஆமென். இதனால இதை பார்த்துட்டு இருக்கிறவங்களை பார்த்து ஆண்டு சொல்லுகிறார். லவோதிக்கேய சபைக்கு இங்கே எழுதும் பொழுது, நீ குளிரா வாழு இல்லைன்னா அனலா வாழு, ரெண்டுக்கு இடைப்பட்ட ஒரு காலத்தில் நிலையில்லாமல் வாழ்ந்து கொண்டீங்கன்னா உன்னை வாந்தி பண்ணி போடுவேன் அப்படின்னு அந்த சபைக்கு எழுதிட்டு ஆண்டு சொல்லுகிறார். நான் நேசிக்கிறவன் எவனோ அவனை கடிந்து கொண்டு சிட்சிக்கிறேன். ஆமென். சில நேரத்தில் ஆண்டவர் உங்களை வந்து அளவுக்கு அதிகமாக நேசிக்க போய் தான் உங்களுக்காக அவர் சிலுவையில் எனக்காகவும் அவர் பாடுபட்டார். அதனால அவர் சில நேரத்தில் நம்மளை கடிந்து கொண்டு நம்மளை சிட்சிப்பார். நம்ம ஜாக்கிரதையாக வந்து மனம் திரும்பணும் அப்படின்னு சொல்லி வந்து பைபிள் சொல்லப்பட்டிருக்குது. உலகத்துக்காக வாழுங்க, இல்லை ஆண்டவருக்காக வாழுங்க, ரெண்டுக்கு இடைப்பட்டு அங்கிட்டும் இங்கிட்டும் வாழ்ந்துட்டு இருக்கும் பொழுது உங்களால் ஒரு சரியான வாழ்க்கையில் முன்னேற்றம் இருக்காது. ஸோ அதனால் உங்களை பார்த்து ஆண்டு சொல்லுகிறார், நேசிக்கிறவர் எவனோ அவனை நான் கடிந்து கொண்டு சிட்சிப்பேன், நீங்கள் ஜாக்கிரதையாக மனம் திரும்பு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. ஸோ ரெண்டுக்கு இடைப்பட்ட நிலையில்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்தீங்கன்னா ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், மனம் திரும்புங்க. நான் உன்னை சிட்சிக்கும் போது அந்த சிச்சை வந்து ரொம்ப கடினமாக இருக்கும், ஆனால் மனம் திரும்புறதுக்கு ஏதுவாக இருக்கும். ஸோ நீங்கள் மனம் திரும்பினீங்கன்னா அந்த சிச்சையை ஆண்டவர் லகுவாக்கி போடுவார். ஆமேன். God bless you.
ஆமென்.